இந்த பதிவில் லக்னம் அல்லது முதல் வீடு என்னென்ன குறிக்கிறது, அந்த லக்ன பாவத்தின் மூலமாக என்னென்ன குணாதிசயங்கள், என்ன அமைப்புகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரோட ஒருத்தரோட முதல் வீடு. இந்த அமைப்பில் உடல் தோற்றம், உயரம், உடல் வாகு ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம். அதே போல் தோல், தலை, முகம் இந்த அமைப்பும் இந்த முதல் பாவத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அதாவது லக்னத்தின் மூலம் ஜாதகரோட குணாதிசயங்கள், மனப்பான்மை மற்றும் நடத்தை குறித்து அறிந்து கொள்ளலாம். ஆரம்பகால வாழ்க்கை, குடும்பம், சமூக தொடர்பு இவற்றை குறிப்பதாக இந்த பாவம் இருக்கும். உடல் நலன், நோய் எதிர்ப்பு சக்தி, தலைமை பண்புகள், முடிவெடுக்கும் திறன் போன்றவற்றை அறியலாம். மேலும் அதாவது தைரியம் மற்றும் துணிச்சலை குறிப்பதாக இருக்கும் இந்த பாவம். லக்ன பாவம் அப்படிங்கிறது ஒருவரோட ஆரோக்கியம், ஆளுமை மற்றும் வாழ்க்கை தன்மையை தீர்மானிக்கிறது. ஒருவரது மனநிலை, குணம், தன்னம்பிக்கை, அதிகாரம் மற்றும் சுயமரியாதை ஆகியவற்றையும் பிரதிபலிக்கிறது. பிறப்பு, வாழ்க்கை பயணம் மற்றும் தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறு தொடங்குகிறார் என்பதை குறிப்பதாக அமைகிறது. ஆயுள், குணம், தனித்திறன் இவையும் இதனுள் அடக்கம். அதுபோல லக்னம் நன்றாக இருந்தால் ஜாதகர் தனது சுய சிந்தனையுடன் சுயமாக முடிவெடுப்பார். இந்த ஓவரால் பார்த்தீங்கன்னா உருவம், நிறம், குணம், உயரம், ஆரோக்கியம், சிந்தனை, பதவி, புகழ், அழகு, செல்வம், இரத்தத்தின் தன்மை, வாழ்வில் நடக்கும் அனைத்து சுப நிகழ்ச்சிகள், அதனால் ஏற்படும் மகிழ்ச்சி, ஆயுள், ஐம்புலன்கள் செயல்பாடு, நினைவாற்றல், இறை வழிபாட்டில் நம்பிக்கை போன்றவற்றை அறியலாம். இந்த லக்னபாவம் பாதிக்கப்பட்டா, சுபங்களாம் பாவங்களோட தொடர்பு ஏற்பட்டதுன்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து காணப்படும். முடிவெடுப்பதில் தடுமாற்றம் இருக்கும் ஜாதகருக்கு. அடிக்கடி உடல்நலக் குறைவு ஏற்படும். குறிப்பாக நாட்பட்ட நோய் அல்லது கடுமையான நோய் வருவதற்கு வாய்ப்பு. மன அழுத்தம், வருமானம் குறைவு, திடீர் செலவுகள், கடன் வாங்குவது போன்ற பிரச்சனை ஏற்படும். தொழில் மற்றும் உறவுகளில் தோல்வி ஏற்படும். வேலை கிடைப்பதில் தாமதம், தொழில் நஷ்டம், திருமணத்தில் பிரச்சனை போன்ற பலன்கள் ஏற்படும்.